ஆஹா, அருமையாக ஆடினார்கள். புதுவிதமான நடனமாக இருக்கிறதே அம்மா.
அதுவா ஐயா, அது ஒரு ரகசியம். எங்க பிரின்சிபல் மேடம்க்கு இப்படி இருந்தாதான் பிடிக்கும், கிரியேட்டிவா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
உங்க பிரின்சிபல் மேம் வாழ்க வாழ்க.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். உங்க மாணவர்கள் என்னவெல்லாம் விளையாடுவார்கள்?
எங்கள் மாணவர்களா? அவர்கள் பல்லாங்குழி, பம்பரம், பரமபதம், ஓடி பிடித்து விளையாடுதல், இதை அனைவரையும் எங்கள் மாணவர்கள் விளையாடுவார்கள். அது சரி, உங்கள் மாணவர்கள் என்ன விளையாடுவார்கள்?
எங்கள் மாணவர்களா Free Fire, PUBG, Granny, Roblox போன்ற விளையாட்டுகளை விளையாடுவார்கள் ஐயா.
ஃப்ரீ ஃபயரா? அப்படி என்றால்?
ஃப்ரீ என்றால் இலவசம், ஃபயர் என்றால் நெருப்பு, இலவச நெருப்பு ஐயா.
ஆஹா, அதில் என்ன செய்வார்கள் அம்மா?
வாங்க அதையும் பார்த்துடுவோம்.
டேய் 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 சுடுடா டேய், மெடிக்கல் குடுடா டேய், மெடிக்கல் குடுடா டேய், சுடுடா டேய் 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 சுடுடா டேய் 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 டேய்
டேய் டேய் சுடுறா டேய் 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 அவன் போறான்டா டேய் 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 அவன் போறான் டேய் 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 அவன் போடுறா டேய் அவனை போடுறா டேய் அவனை போடுறா டேய் அவனை போடுறா டேய் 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 டேய்
சுடுடா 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 டேய் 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 சுடுடா டேய் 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 சுடுடா டேய் டேய் சுடுடா டேய் மெடிக்கல் குடுடா, மெடிக்கல் குடுடா, மெடிக்கல் குடுடா.
டேய் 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 அப்பா
டேய் அப்பா வராரு, ஓடுறா டேய் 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 அப்பா டேய்.
அப்பா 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 அப்பா.
அப்பா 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 அப்பா.
என்னடா எப்போ பார்த்தாலும் ஃபோனை வச்சு கேம் ஆடிக்கிட்டே இருக்கீங்க?
அப்பா, இப்போ எவ்வளோ டெக்னாலஜின்னு தெரியும்லப்பா. அந்த காலத்தில் நீங்கள் ஆடு மாடு நிலம் பயிருன்னு வாழ்ந்துட்டீங்கப்பா. எங்களை சுற்றி கொஞ்சம் பாருப்பா. பா, எங்களை சுற்றி இல்லைப்பா, எங்களை சுற்றி இருக்க பொருளை பாருப்பா. T V, phone, laptop, Instagram, WhatsApp, Facebook, Twitter, Tinder, Telegram, Snapchat, டான்டானு, Messenger, S M S, இது இப்படி நீ இவ்வளோ இருக்குப்பா. இதெல்லாம் தாண்டி நாங்கள் கஷ்டப்பட்டு படித்து மார்க் எடுக்கிறதுலாம் நீங்கள் எங்களை பாராட்டணும். அப்பா, படித்தாதான் வாழ்க்கைன்ற உங்களுக்கு கட்டாயமும் இல்லை, படிச்சே ஆகணுன்ற அவசியமும் இல்லை உங்களுக்கு. அது உங்கள் வாழ்க்கை. ஆனால் எங்களுக்கு அம்மா அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி வேர்வை சிந்தி சம்பாரித்து அந்த காசு எடுத்துகிட்டு போய் ஸ்கூலில் சேர்த்து அந்த ஸ்கூலில் நாங்கள் பாஸ் ஆகி அதுக்கு நாங்கள் மார்க் நல்ல மார்க் எடுத்து டீச்சர்ஸ் எடுத்து மார்க் எடுத்ததுக்கப்புறம் என்னை டாப்பர் டாப்பர்னு என்னை உசுப்பேற்றி டாப்பர்னு உசுப்பேற்றினதுனாலே நான் உசுப்பாகி அதுக்கப்புறம் நைட்டெல்லாம் உட்காந்து படித்து அந்த மார்க் பத்தாமல் டியூஷனுக்கு போய் மேக்ஸுக்கு ஒரு டியூஷன், சயின்ஸுக்கு ஒரு டியூஷன், சோஷியலுக்கு ஒரு டியூஷன் போய் டியூஷனில் அந்த டியூஷன் இல்லை நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அப்பாவை ரோட் ரோடாக தெரிய விட்டு வேற ஒரு நல்ல டியூஷன் போய் கஷ்டப்பட்டு படித்து ஃபஸ்ட் மார்க் எடுக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமாப்பா?
சரிப்பா சரிப்பா சரிப்பா, இந்தாப்பா தண்ணி குடி தண்ணி குடி.
இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் தான்ப்பா ஃபோன் எடுக்கிறேன். அப்போ கூட நீ என்னை திட்டிக்கிட்டே இருக்கப்பா.
எனக்கு என்னமோ நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே விளையாடுற மாதிரி தானேப்பா தெரியுது.
அப்பா நீ கூட தான்ப்பா என் கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணுற, அம்மா கூட சேர்ந்து சிறகடி காசு சீரியல் ப்ரொமோ யூடியூப்ல முன்னாலே பார்த்துடுறப்பா.
நாங்கள் ஒன்றும் உங்களை மாதிரியே முழுகி போகல அதுலேயே. எங்களுக்கு தான் மேக்ஸ் வரல, நீங்களாவது நல்லா படிச்சு படிக்கலாம்ல.
அப்பா நீ படிக்கும் போது அதில் வெறும் மல்டிப்ளிகேஷன், சப்ராக்ஷன், டிவிஷன், அடிஷன் மட்டும்தான்ப்பா. ஆனால் எங்களுக்கு ட்ரிக்னாமெட்ரி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அல்ஜிப்ரா அது இதுன்னு எவ்வளவோ இருக்குப்பா.
ட்ரிக்னாமெட்ரியா, ஸ்டாட்டிக்ஸா? பையன் என்னென்னமோ சொல்கிறானே. சரி, பையன் படிக்கிறான் போல. சரி விடுப்பா, நான் வேணா உங்கள் மேக்ஸ் டீச்சர் கிட்ட வந்து பேசிட்டாப்பா.
இல்லை இல்லைப்பா, அவங்களாம் நல்லா தான்ப்பா எடுக்கிறாங்க, நான் தான்ப்பா ஒழுங்காக புரிஞ்சிக்கல.
சரிப்பா, டீச்சர்ஸ் எல்லாம் நமக்கு தெய்வம் மாதிரிப்பா, அவங்க பேச்சை கேட்டு நடந்துக்கோப்பா.
சரிப்பா
அதுக்கப்புறம் நான் வாங்கி கொடுத்த எக்ஸ்ட்ரா கேஜெட்ஸ்லாம் வச்சு எக்ஸ்ட்ரா நாலேஜ் வளர்த்துக்கோப்பா.
சரிப்பா, முடிச்சிடலாம்.
Thank you.
அம்மா, நான் இப்போது என்ன புரிந்து கொண்டேன் என்றால், உங்கள் மாணவர்கள் கல்வி கற்கும் போது அவர்கள் தண்டனை அவர்கள் தவறு செய்தால் அவர்களுக்கு தண்டனையும் கொடுக்கக்கூடாது, கண்டிக்கவும் கூடாது என்று கூறுகிறீர்கள். அதை எப்படிதான் திருத்துவீர்களோ எனக்கு புரியவில்லை அம்மா.
கவலைப்படாதீர்கள் ஐயா, அதையும் சரி செய்வார்கள் எங்கள் மகத்தான ஆசிரியர்கள். அவர்களிடம் கடவுள் ஓர் வரத்தை அளித்துள்ளார்.
அது என்ன வரம்?
அதுதான் ஐயா அன்பு என்னும் வரம். அந்த வரத்தால மாணவ செல்வங்களை சீராக்கி அவங்கள மேன்மையரே செய்வார்கள் ஐயா.
அது எப்படி?
கொஞ்சியும் கெஞ்சியும் தான் படிக்காம தப்பு செய்யற மாணவர்களை எங்கள் ஆசிரியர்கள் கண்டிப்பா மாத்தி விடுவார்கள் ஐயா. நீங்களே பாருங்களேன்.
டேய் சாம் கண்ணா, நீ தான் குட் பை ஆயிட்டல, நீ காலை திருக்குறள் சொல்லு கண்ணா.
சரி சார். ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை.
எப்பா சூப்பர்ரா கண்ணா, சூப்பர்ரா கண்ணா, உட்கார்றா.
Thank you sir.
அந்த குறளின் பொருள் என்னவென்றால், செயல் செய்பவரின் ஆற்றல் பணியுடன் நடத்தலாகும். அதுவே சான்றோருக்கும் பகைவரையே நட்பாக்கும் கருவியாகும். மாணவர்களாகிய நாங்க நன்றாக படிப்போம், ஒழுக்கமாக நடப்போம், கொஞ்சம் குறும்பு செய்வோம், ஆனா மனது நிறைய சிரிப்போம்.
இந்த மேடையிலிருந்து நாம் விடை பெற்றாலும் மீண்டும் நாம் சந்திக்கும் போது அடுத்த ஒரு நகைச்சுவை நாடகத்தில் சந்திப்போம். அறப்பணி செய்யும் ஆசிரிய குலம் வாழ்க, உங்கள் புகழ் தரணி எங்கும் ஓங்குக. வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.